ஏக்கா, நெட்டவள்ளிக்கு ஒரே கொண்டாட்டம் தான். புருஷன் ஆபீஸ் பத்தியில புருஷன் கூட எங்கேயோ போயிட்டா.
ஆமாட்டி, புருஷனும் பொண்டாட்டி ஒரே ஆபீஸ்ல வேலை பார்க்கறது நல்ல ஜாலியா தான் இருக்கும் போலுக்கு.
அப்போ பங்குஸ் புருஷன் ஆபீஸ்ல சேர்த்துற வேண்டியதான்.
ஆமா, இந்த ஆபீஸ் எத்தனை நாளோ தெரியல. நீங்க வேற. சரி வாங்க வேலையை பார்ப்போம். ஏபிசிடி எங்க இருக்குன்னு தேடுவோம்.
ஏபிசிடி உங்க அப்பந்தாடி வந்தா வாடி வரட்டி போடி.
இது எம்டி போன் அடிச்சு கூப்பிட்டாரு. ரொம்ப நேரம் ஆயிட்டு போகாம இருந்தா இருந்துச்சு ஏசப்படுவானே. என்ன எப்படி ஏச முடியும்? நான் ராஜேஸ்வரிக்கு ஃப்ரெண்டு.
அந்த லேடி வர்ற மாதிரி தெரியல, நம்மளே போய் பார்ப்போம்.
மேடமோட ஃப்ரெண்டு இன்னைக்கு செத்துது.
எவ்வளோ முக்கியமான லேப்டாப் தெரியுமா? கொஞ்சம் கூட அறிவே இல்லாம புதுசாக வந்த லேடி கிட்ட போய் கொடுத்துருக்கீங்க.
உங்க ஒய்ஃபோட ஃப்ரெண்டு நான் அதில் தான் கொடுத்தேன்.
முதல்ல இந்த ராஜேஸ்வரிக்கு ஒரு வழி பண்ணணும். ஓவரா ஆடிட்டு இருக்கா. கூப்பிட்டா வரமாட்டீங்களா? எத்தனை வாட்டி கூப்பிடுறது?
எம்டி ஐயா வணக்கம். இங்க பாருங்க, புதுசா கிடைச்ச கம்ப்யூட்டர்ல என்னெல்லாமோ வந்துட்டு இருக்கு. நான் தான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, அவ்வளவும் அழிஞ்சிட்டு எரர் ஆயிருச்சு, வைரஸ் வந்துட்டு.
என்னது, அப்ப இவ்வளவு நாள் நீங்க தேடிக்கிட்டு இருந்தது இன்னைக்கு தான் வந்திருக்கா? பாத்தீங்களா, எல்லாம் என்னுடைய மகிமை தான்.
You pool, உன்கிட்ட போய் முக்கியமான டேட்டாவில் கம்ப்யூட்டர் கொடுத்த மாதிரி இந்த பைத்தியக்காரிட்ட போய் நீ கொடுத்துருக்க.
எதுக்கு இவ்வளவு அடிக்காரு? ஓ, இவ்வளவு நாள் இவன் இந்த படம் கண்டுபிடிக்கல, நான் கண்டுபிடிச்சிருக்கேன்னு அடிக்காரு. ஆ, நல்லா அடிக்கட்டும் அடிக்கட்டும், நல்லா அடிங்க நல்லா அடிங்க. நான் இன்னும் இதே மாதிரி நிறைய பல படம் கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஏக்கா, இவங்க யாரையும் காணோம்னா இப்ப என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
ஏய் முட்டாள், இதுல இருந்த முக்கியமான டேட்டாவெல்லாம் அழிச்சிட்டு பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்க.
ஐயா, இதுல இப்ப பாருங்க புதுசு புதுசா இப்ப கருப்பு வெள்ளையில உடைச்சல, அதுக்கப்புறமா முன்னாடி பாத்தீங்கன்னா பச்சை கலர்ல எல்லாம் எடுத்து உடைச்சி.
எவ்வளவு முக்கியமான ஃபைல்ஸா இருந்தது தெரியுமா? இந்த லதா பைத்தியக்காரி இப்படி பண்ணுவா நான் நினைச்சு கூட பார்க்கல.
என் பையனுக்கு என்னாச்சு? என்னாச்சு சார், என்னாச்சு?
சார் என்ன பிரச்சனை?
பாபு, லதா பண்ண வேலையை பாருங்க. முக்கியமான டேட்டா இருக்கிற லேப்டாப்பை போய் இந்த பின்னாடி இருக்கிற லேடி கையில கொடுத்துருக்காங்க.
ஐயோ என்னாச்சு சார்?
எல்லாமே நக்கிட்டு போயிட்டு அவ்வளோ ஃபைலும் அழிஞ்சிட்டு. எல்லாத்துக்கும் இந்த ரெண்டு பைத்தியம் தான் காரணம்.
ஐயய்ய, அப்ப இந்த கம்பெனியை இழுத்து மூடிடுவீங்களோ?
ஏய், நீ இந்த ஒரு நிமிஷம் இந்த இடத்துல இருந்தேன்னா நான் நடக்கிறதே வேற, கொலகாரன் ஆயிருவேன்.
கேருங்க, இந்த பூச்சாண்டி கட்டுற வேலை என்கிட்ட ராஜேஸ்வரி கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
நானே இப்ப ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன் ராஜேஸ்வரிய. இப்ப உடனே அவ அந்த இடத்துல இருந்தாகணும். ஹலோ ராஜேஸ்வரி, உடனே ஆபீஸ்க்கு வா.
ஆ வரட்டும் வரட்டும், அவ வரட்டும்.
இந்த வருஷம் யாருக்கும் போனஸ் கிடையாது.
சார் அவங்க பண்ண தப்புக்கு நாங்கள் என்ன சார் பண்ணுவோம்?
லதா, இந்த வருஷம் உனக்கு போனஸும் கிடையாது, இன்க்ரிமெண்ட்டும் கிடையாது. இப்ப எதுக்கு சிரிக்கிற?
சார், நான் மனம் நொந்து அழுறேன் சார். எல்லாத்துக்கும் காரணம் உங்க ஒய்ஃப் பேர இந்த பொம்பளை சொன்னதுதான்.
எனக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல நான் என் ஒய்ஃபை திட்டினதே கிடையாது. இன்னைக்கு நான் திட்டின திட்டல அவ அலறி அடிச்சு ஓடி வந்துருவா இந்நேரம்.
எங்க டார்லிங் என்னாச்சு?
பாபு, உங்க எம்டி பொண்டாட்டி வேற ஒன்று தானே இருந்தது, இப்போ உங்க ரெண்டு பேரும் வேற மாதிரி மாறிட்டாவோ? மூஞ்சில எதுவும் சர்ஜரி பண்ணிட்டாவளோ? பழைய எம்டி வந்து அவங்க அண்ணன்கிட்ட கம்பெனியை கொடுத்துட்டாரு. இது அவங்க அண்ணனும் அவங்க அண்ணன் பொண்டாட்டியும். இவங்க நம்மள விருந்துக்கு கூப்பிடுவாவளா? ஏற்கனவே நீ ஒர்க்க பண்ணது பத்தாதா?
ராஜேஸ்வரி, பாட்டி வட்டி இது வான் கம்பெனி தானே?
ராஜ், இங்க பாரு, ஆபீஸ்ல உள்ள மொத்த முக்கியமான ஃபைல்ஸ் டேட்டா எல்லாம் போச்சு. எல்லாம் ஃப்ரெண்டால தான்.
ஐயோ ஐயோ, என்னங்க சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீ சேர்த்து விட்டியே வேலைக்கு ஒரு பைத்தியக்காரி, எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாமே போச்சா?
ஆமா, நீ சொன்னேன்னு சொன்னேன்னு உன் பேரை சொல்லி சொல்லி எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு ஆபீஸே சோழி முடிச்சிட்டா. இதுக்கெல்லாம் காரணம் நீ, உன்னுடைய முட்டாள்தனம். உன்னை என்ன பண்ணன்னு எனக்கு தெரியல.
எம்டி ராஜேஸ்வரி ரொம்ப ஏசிக்கிட்டு இருக்காதீங்க, உங்களை வேலையை விட்டு தூக்கி போடுவா. ஆமா,
யாரு அவ? என்னைய வளைய விட்டு தூக்குவாளா? அவளே ஏன் தயவுல இருக்கா?
யார் சொன்னா அந்த கம்பெனி புதுசு அவளுடையது.
ராஜி, இப்படிதான் நீ எல்லார்ட்டையும் சொல்லி வச்சிருக்கியா?
ஐயோ இல்லவே இல்லைங்க, அவ பொய் சொல்லிட்டு இருக்கா. அவ ஒரு பைத்தியம். ஏய் பைத்தியக்காரி, உன்னைய பாவம் ஃப்ரெண்டுன்னு வேலைக்கு சேர்த்தா நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க?
ராஜேஸ்வரி, நான் உன் உயிர் ஃப்ரெண்டு டி.
ஆபீஸை விட்டு வெளியே போடி.
ராஜேஸ்வரி, ரொம்ப தலக்கணம் பிடிச்சு ஆடாத டி, இந்த வாழ்க்கை உன்னை விட்டு போயிரும், நீ அனாதை நாய நிக்க போற.
தெரியும்டி நீ ஒரு பொறாம பிடிச்சவன, வெளியே போடி.
கடவுளே, என்ன வெளியே அனுப்புத அளவுல இவங்க யாருமே நல்லாவே இருக்க மாட்டாளுவோ, நாசமா போயிருவாளுவோ.
லதா, சும்மா சும்மா அழுதுட்டு இருக்காத பைத்தியக்காரி மாதிரி.
எங்க அதை கிறுக்கி அனுப்பிட்டாங்க. என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. கல்யாணம் இத்தனை வருஷத்துல நீங்க ஒரு நாள் கூட என்ன திட்டினதே இல்லை. இன்னைக்கு இந்த பைத்தியக்காரியில எனக்கு திட்டு விழுந்துட்டு, அதுவும் ஆஃபீஸ் ஸ்டாஃப் முன்னாடி. எனக்கு என்ன சொல்றதுனே தெரில.
அவளை வெளியே அனுப்பிட்டா எல்லாம் முடிஞ்சிருமா? இந்த ரிப்பேர் ஆனதெல்லாம் யார் சரி பண்றது? இந்த டெலிட் ஆன டேட்டாவை யார் எடுக்கிறது?
சார் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
நீ யாரு?
சார், நேற்று வேலைக்கு சேர்ந்தோம்ல சார், ஒரு நாலஞ்சு பேர், அதுல ஒருத்தி.
சரி, நீ மட்டும் அழிஞ்ச டேட்டாவை எடுத்துட்டேன்னா உன் வேலையை பெர்மனெண்ட் ஆக்கி உனக்கு சம்பளமும் அதிகமாக தாரேன்.
Okay sir, I will try my best. One minute sir. Sir, computer normal ஆயிட்டு எல்லா டேட்டாவும் வந்துருச்சு.
Wow, amazing. என்ன படிச்சிருக்கீங்க?
சார், பிகாம் முடிச்சிருக்கேன். எனக்கு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறமா எம்காம் படிக்கிறதுக்காக இப்போதான் கரஸ்ல போட்டிருக்கேன்.
Very nice, very nice, really good. Latha, இனிமேல் நீ உன் வேலையை ரிசைன் பண்ணிடலாம்.
எதுக்கு சார், நான் என்ன பண்ணேன்?
நீ முக்கியமான லேப்டாப்பை கொடுத்தது உன் தப்பு, அதனால உன் வேலை போச்சு.
சார் சார் அவங்க ரொம்ப பாவம் சார், இந்த வேலையை நம்பி தானே சார் இருப்பாங்க. ப்ளீஸ் சார், அவங்கள எதுவும் பண்ணிடாதீங்க சார். அதையெல்லாம் எடுத்தாச்சுல சார், வேண்டாம் சார், விட்டுருங்க சார். அந்த லேடி பண்ணதுக்கு இவங்க என்ன சார் பண்ணுவாங்க?
ஓ, நல்ல குணமாவும் இருக்கீங்களே. சரி, உங்களுக்காக நான் லதாவை விடுறேன்.
மூணு வருஷம் நான் வேலை பார்க்கேன். நேற்று வந்து இவளுக்காக என்னைய விடுதாரா? இவளை சீக்கிரம் விரட்டுறேன். ரொம்ப நல்ல வேலை பண்ணியிருக்கம்மா. இல்லைன்னா இந்த பழியும் பாவமும் என்னைய தான் பிடிக்கும். கடைசி வரைக்கும் இந்த பைத்தியக்காரை நான் உள்ள விட்டதுக்காக, இந்த வேணை பிடிச்சவளை உள்ள விட்டதுக்காக எனக்கு தான் அந்த பழி வந்து சேரும். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நீ நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக விருந்துக்கு வர.
போன எம்டி நம்மளே எம்பி இருந்துக்கு கூப்பிட்டாவோ, இந்த எம்டி இவளை கூப்பிடுதா அவ்வளோ. சரி சரி, நல்லதுதான்.
Thank you so much madam.
என்ன இங்க ஆட்டமும் கூத்தா இருக்கு? இது என்னது, யோகா டீச்சர் மாதிரி ஒருத்தி நிக்கா? இப்படி எதுக்கிட்டே ஆடுற? ஆஃபீஸில் எதுவும் ஃபங்க்ஷன் வைக்க போறாங்களா? தசராக்கு எதுவும் ஃபங்க்ஷனா ஆடிட்டு கிடக்க?
இம்மா எங்கே போய் தொலைஞ்சிங்க? இங்கே சூப்பர் சீன் நடந்து முடிஞ்சிச்சு. இப்போ அனுமதி வேலையை விட்டு தூக்கியாச்சு.
அடடா, என்ன நடந்தது?
அது ஒரு ரகசியம், அதை நான் அப்புறம் சொல்லுதேன். இங்கே நடக்கிறத மட்டும் வேடிக்கை பாருங்க.
Thank you so much madam.
Okay, உங்க பேர் என்ன?
என் பேரு சுந்தரி, நான் ஆபீஸ்ல ஒர்க் பண்றவன்.
<laughs> ஆமா ஆமா, நீங்க ஆஃபீஸ்ல தான் ஒர்க் பண்ண போறீங்க.
எம்பிட்டு நாளாச்சு சுந்தரி டைலாக கேட்டு.
ஓகே, நீங்களாம் போய் உங்க வேலையை பார்க்கலாம். இந்த வளர்ந்தவங்க யாரு? டீ போடுற அக்காவா?
சார், நான் ஆபீஸ் ஸ்டாப்பு. கா நேற்று தானே என்னை வேலைக்கு எடுத்தீங்க, மறந்துட்டீங்களா?
ஓ சாரி, ஒரு நாலஞ்சு பேர் வந்தீங்களா, மறந்துட்டேன் மறந்துட்டேன். ஓகே, போய் எல்லாரும் வேலையை பாருங்கம்மா, சீக்கிரம்.
Thank you sir. Babu மனுஷன் நம்மளை பிடிச்ச பீடை ஒளிஞ்சுது. இனி பானுமதி வரமாட்டா வேலைக்கு. ஆமா நெட்டம்மா.
என் கண்ட்ரோல்ல இருந்த ஆஃபீஸுக்கு புது புது ஆட்களா வராங்க, எல்லாரையும் விரட்டுறேன். எடி சீக்கிரம் வட்டி, ஏபிசிடி எல்லாம் கலைஞ்சு கலைஞ்சு கிடக்கு.
ஆமாம், அது தேடி அடிக்கிறதுக்குள்ள நம்ம உசுறு போயிடும்.
இது முட்டாள்கள் கூட்டம் மாதிரிலாம் தெரியுது. டார்லிங், இத்தனை வருஷத்துல நீங்க என்கிட்ட கோவமே பட்டதில்ல, இன்னைக்கு இப்படி பட்டுட்டீங்களே.
சாரி டியர், வா வீட்டுக்கு போலாம்.
<laughs>
வா, உன்னை நல்ல மூவிக்கு கூட்டு போறேன்.
டார்லிங், இன்னைக்கு நீங்க என்கிட்ட ரொம்ப கோவப்பட்டீங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமாயிட்டு தெரியுமா மனசு.
எல்லாம் உன்னோட ஃப்ரெண்டு அந்த பீடை பிடிச்ச பொம்பளையால தான். மன்னிச்சு இனிமே உன்கிட்ட கோவப்பட மாட்டேன்.
ஏங்க ஒரு பிச்சைக்கார சூனியக்காரிங்க, அவ திடீர்னு ஏதாட்டும் பண்ணிடுவா, சூனிய கிணியை வச்சிருவா, அதுக்கு பயந்து அவளுக்கு வேலை கொடுத்தேன்.
இதெல்லாம் நம்பாத டார்லிங், அந்த மாதிரி ஆட்களெல்லாம் சேர்க்கக்கூடாது, வெறும் பைத்தியங்கள்.
ஆமாம் டார்லிங், அவள் ஒரு பொறாம பிடிச்ச பை. நல்ல வேளை அவளை பற்றி விட்டுட்டோம். நானே யோசிச்சுட்டு இருந்தேன், இவ்வளோ வேறு ஆஃபீஸில் விட்டோமே என்னடா செய்யணும். இன்னைக்கு நல்ல சான்ஸ் பார்த்துக்கிடுங்க.
அந்த பொம்பளைய பத்தி பேசுனது போதும், சீக்கிரம் கார்ல ஏறு. நம்ம எங்கேயாவது போய் சாப்பிட்டுட்டு ஜாலியாக மூவி போகலாம்.
என்னைய என்னெல்லாம் பேசுதா இவ, நாசமா போவா. இவ பெருசா இவளை விட்டுட்டு போயிருவா. இவ தெருவுல நின்று பிச்சை எடுப்பா. இவ விளங்க மாட்டா. மண்ணள்ளி போடுறது நாசமா போவிட்டி ராஜேஸ்வரி. எடி எங்கதான் போனீங்க? எங்களுக்கு என்ன தெரியும் ஆபீஸ பத்தி? நாங்க பாட்டுக்கு பறக்க பறக்க முடிச்சுக்கிட்டு இருக்கோம். வாங்க சீக்கிரம்.
இக்கடைக்கு ஆஃபீஸில் சரியான சீன் நடந்து போச்சு பார்த்துக்கிடுங்க. பானுமதியை வேலையை விட்டு ரெண்டாம் நாளே தூக்கியாச்சு.
என்னட்டி சொல்லுத? அப்படியா? ரொம்ப சந்தோஷம்ப்பா, வந்த வேலை முடிஞ்சது.
அது மட்டும் இல்லையா, நம்ம சுந்தரிக்கு வேலையை பெர்மனன்ட் ஆக்கிட்டாவளா, நல்ல இடத்த பிடிச்சிட்டா மனசுல.
எப்பா கடவுளுக்கு நன்றி. பாவம் அவதான் நல்ல வேலை வேணும் வேலை வேணும் ஆபீஸ் போனோன்னு நினைச்சிட்டு இருந்தா.
சுந்தரி, எனக்கு ஒரு சந்தேகம். அந்த லதாவை வேலையை விட்டு தூக்குனதுக்கு எதுக்கு நீ அந்த வரத்துக்கு வந்த? வேண்டாம் வேண்டாம் பாவம்னு ஏன் உனக்கு அவ்வளோ தெரியுமோ?
இல்லட்டி, என்னோட வேலை போகும்போது நான் மனசுல எவ்வளவு வேதனைப்பட்டேங்கிறது எனக்கு தான் தெரியும். அதனாலதான் அவளுக்கு வேலை போக விடாம நான் பாத்துக்கிட்டேன்.
சாரிட்டி சுந்தரி, எங்கள் எல்லாரால தான் உன் வேலை போச்சு. நாங்கள் தான் அதுக்கு ஒரு வகையில் காரணம். இப்போ ஒரு வகையில் எங்கள் பாபு ஆஃபீஸில் உனக்கு நல்ல வேலை கிடச்சிட்டி.
ஆமா ஆமா, ஏதோ நல்ல வேலை கிடைச்சிட்டு என் புருஷன் மட்டும் நல்லபடியா திரும்பி வந்துட்டான்னா இருக்கிறத வச்சு நாங்க ஓட்டிடுவோம்.
கவலைப்படாதட்டி, உன் புருஷனை சீக்கிரம் கண்டுபிடிச்சி வர வச்சிருவோம்.
இனிமே நான் எல்லார்ட்டையும் சொல்லுவேன், ஏன் பேரு சுந்தரி நான் ஆபீஸுக்கு போறவ.
<laughs>